ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்கின்ற பதிலுரை பாடல் எரேமியா புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. அருமையான பல்லவியின் வார்த்தைகளை நாம் ஜெபிக்கின்றோம். ஆயர் தம் மந்தையை காப்பது போல் ஆண்டவர் நம்மை காத்திடுவார். இந்த அருமையான வரிகளைத்தான் நாம் தவக்காலங்களிலே பாடலாக பாடுகின்றோம். ஆண்டவர் நம்மை காக்கின்றார், ஆயரை போல நம்மை வழிநடத்துகின்றார், அவர் ஆயரை போல நம்மை தேற்றுகின்றார். இந்த அருமையான வார்த்தைகள் இன்றைய காலை வேளையிலே நமக்கு ஆசீராக அமைந்திருக்கின்றது. பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இதோ இந்த எரேமியா புத்தகத்தின் இந்த பாடல் ஆண்டவரினுடைய ஆசியின் வளமையின் எல்லா நன்மைகளை பொழிகின்ற ஒரு பாடலாக அமைந்திருக்கின்றது. இஸ்ரேல் மக்கள் அடிமைத்தன வீட்டிலிருந்து அவர்கள் மீண்டுமாக கட்டி எழுப்பப்பட்டு ஆண்டவரால் கூட்டி சேர்க்கப்படுகின்றார்கள். அப்பொழுது அவர்களுடைய உள்ளங்களில் மிகவும் சோகத்தையும் துயரத்தையும் அடைந்திருந்தது. ஆண்டவருடைய வார்த்தை அவர்களுக்கு தேற்றுதலை கொடுக்கிறது. எந்த வகையான தேற்றுதல் என்றால், பாதுகாப்பின் தேற்றுதல், வலிமையும் இன்னும் வளமையின் ஆசீரின் தேற்றுதல், அதே போல மகிழ்வின் தேற்றுதல். இந்த மூன்று காரியங்களிலும் துவண்டு போயிருந்த இஸ்ரேல் மக்களுக்கு ஆண்டவர் தருகின்ற வாக்குறுதிகள் அவர்களை மீண்டுமாக புதுப்பித்து எழ வைக்கின்றது. இதோ கண்ணீரோடு அவர்கள் வந்த பொழுது அவர்களுடைய வாழ்வை மகிழ்ச்சியாக மாற்றுகின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலும் இறைவன் நம்முடைய வாழ்வையும் இதோ இத்தகைய ஆசை நலன்களால் நம்மை நிரப்பிக் கொண்டிருக்கிறார். எது தேவை, எந்த சூழ்நிலையில் மக்கள் இருக்கிறார்கள், எந்த மன தோய்வினால், எந்த ஒரு கஷ்டத்தினால், கண்ணீரினால் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை முழுவதுமாக புரிந்து கொள்கின்ற தெய்வம் நம் ஆண்டவர். காரணம், இஸ்ரேல் மக்கள் அடிமைத்தனத்தை வீட்டிலிருந்து வந்த பொழுது அவர்களிடத்திலே காணப்பட்ட தேவைகள் பல காரியங்கள் இருந்தன. அவர்கள் முதலிலே புத்துணர்வு பெற்று எழ வேண்டும். அவர்களுடைய வாழ்க்கையில் வளமை இல்லை. அவர்கள் எல்லாவற்றையும் இழந்த சூழ்நிலையில் இருந்தார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக மகிழ்ச்சி அங்கே இல்லை. ஆண்டவர் அதைத்தான் ஆசீராக இந்த பகுதியிலே கொடுக்கிறார். அதைத்தான் நாம் பதிலுரை பாடலாக பாடுகின்றோம். புரட்டி போட்ட ஒரு மாற்றம்.
அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் மீண்டுமாக தன்னுடைய உடன்படிக்கையை இங்கே புதுப்பிக்கின்றார். எவ்வகையான உடன்படிக்கை என்றால், நாம் இந்த பாடலை பாடுகின்ற பொழுது, வாசிக்கின்ற பொழுது நாம் பார்க்கின்றோம், யாக்கோப்பை ஆண்டவர் மீட்டார், அவனினும் வலியவன் கையினின்று அவனை விடுவித்தார். அந்த பாதுகாப்பின் மீட்பை அங்கே அறிவிக்கின்றார். அதே போல தானியம், திராட்சை ரசம், எண்ணெய், ஆட்டுக்குட்டிகள், கன்று காளிகள் ஆகிய ஆண்டவரின் கொடைகளை முன்னிட்டு அவர்கள் பூரிப்படைவார்கள் என்று வளமையின் ஆசிரை அங்கே கொடுக்கின்றார். எல்லாவற்றுக்கும் மேலாக இதோ அவர்கள் ஆண்டவரை மகிழ்ச்சியோடு ஆர்ப்பரித்து அவர்கள் தொழுவர், ஆடி பாடி கொண்டாடி அவர்கள் மகிழ்ந்திருப்பர் என்ற ஆசிரை கொடுக்கின்றார். அவர்கள் மீண்டுமாக இந்த ஆசிகளை பெற்றவர்களாக புத்துணர்வு அடைகின்றார்கள். அவர்களுடைய வாழ்வு மீண்டுமாக மகிழ்ச்சியாக மாற்றம் பெறுகிறது. அவர்கள் எதையெல்லாம் இழந்தார்களோ, எதையெல்லாம் அவர்கள் விட்டுவிட்டார்களோ, அவைகளையெல்லாம் மீண்டுமாக இறைவனின் கையினின்று மகிழ்ச்சியாக பெற்றுக்கொள்கிறார்கள். இதைத்தான் இன்றைய இந்த பதிலுரை பாடல் நமக்கு எடுத்துரைக்கின்றது. இன்றைக்கு அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்கின்ற வார்த்தைகள் இவைதான். நீங்கள் எவையெல்லாம் விட்டு விடுகிறீர்களோ, இழந்து போகின்றீர்களோ, இறைவனிடத்திலே ஓடி வருகின்ற பொழுது இவைகளெல்லாம் இரட்டிப்பாக மாற்றம் பெறுகிறது. இழந்தவைகளெல்லாம் ஆண்டவர் கையினின்று ஆசீராக நாம் பெற்றுக்கொள்கிறோம். பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு செய்த முதல் புதுமையை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். யோவான் நற்செய்தியிலே நாம் வாசிப்பது போல, இதோ கடவுளின் கையினின்று வருகின்ற திராட்சை ரசம், இந்த இதுவரை சுவைத்திராத ஒரு ரசத்தை நாங்கள் இப்பொழுது சுவைக்கிறோம் என்று அவர்கள் வியப்படைந்தார்கள். காரணம் என்ன என்றால், இதோ கடவுளின் கையினின்று அதனை பெற்றுக் கொடுத்தார்கள், பெற்றுக்கொண்டார்கள். இன்றைக்கு அன்புக்குரியவர்களே, இறைவன் நமக்கு எது தேவை, எதை அவர் கொடுக்க வேண்டும் என்று அவர் உணர்ந்திருக்கின்றார். ஆகவே அவர் நாம் அவரிடத்திலே வருகின்ற பொழுது இழந்தவைகளெல்லாம் இரட்டிப்பான விதத்திலே, நேர்த்தியான விதத்திலே நமக்கு அதனை கொடுக்க இருக்கின்றார். ஆக இறைவனை மகிழ்ந்து போற்றி அவரை ஆர்ப்பரித்து துதிப்போம். இதோ இழந்தவைகள் எல்லாம் நமக்கு ம மீண்டுமாக இறைவனின் கையினின்று இறைவனே தர இருக்கின்றார். இறைவனிடத்திலே ஓடி வருவோம், அவரை பற்றி பிடித்து கொள்வோம். ஜெபிப்போமா? எங்களை எந்நாளும் நேசித்து காத்து வழி நடத்தி வரும் எங்கள் அன்பு தகப்பனே, இதோ இஸ்ரேல் மக்களுக்கு நீர் நிறைவளித்தது போல எங்களுடைய வாழ்விலும் குறைவுபட்ட வாழ்விலும் இதோ நிறைவை தந்தருள்வீராக. இந்த காலை வேளையிலே இதோ உம்மை துதித்து ஆராதித்து நாங்கள் ஜெபிக்கின்ற வேளையிலே இழந்தவைகள் எல்லாம் மீண்டுமாக நாங்கள் பெற்றுக்கொள்ளவும், இழந்த எல்லா காரியங்களிலிருந்தும் ஆண்டவரே நாங்கள் மீட்டெடுக்கப்படவும் கிருபை புரிந்தருள்வீராக. எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம், ஆசீர்வதியும். இது எங்கள் ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமான கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமென்.